Hi hello, இன்றைக்கி நம்மளோட வயிறை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஊருக்கு வந்தாவே சில விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா எப்போவுமே இது செஞ்சு கொடுப்பாங்க. வேப்பங்கொழுந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அதோட கூட சுக்கு ஜிஞ்சர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சீரகம், கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. நீங்கள் வேணுன்னா அம்மியில் கூட அரைச்சிக்கலாம். எனக்கு டைம் இல்லை, அதனால அரைச்சிட்டேன் நான். நேற்று தண்ணி சேர்த்து வச்சுருந்த பழைய சாதத்தில் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியோட நம்ம இந்த மிக்ஸை நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட்டோன்னா நம்ம வயிற்றில் இருக்க அத்தனை கழிவுகளும் நீங்கிடுங்க. வயிற்றில் இருக்க பூச்சி, பசங்க சரியாக சாப்பிடல, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். நமக்கு ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா கிடச்சிதுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிவிட்டு கிட்ஸுக்கும் கொடுக்கலாம். அவங்களும் வந்து இதெல்லாம் பழகிப்பாங்க. வேப்ப இலைன்றது நமக்கு மிகப்பெரிய வரங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.